63 நாயன்மார்களின் வரலாற நம்ம வரிசையா பாத்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில நாம இன்னைக்கு பார்க்க போறது வேள்விகள் பல செய்து அடியார் தொண்டிலும் சிறந்து விளங்கிய சிறப்புலி நாயனாரின் வரலாற பத்தி தான். இவரை நம்ம சுந்தரர் சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன்னு திருத்தொண்ட தொகையில புகழ்ந்து பாடியிருக்காரு. காவிரி பாயும் வற்றாத வளம் கொளிக்கும் ஊர் ஆக்கூர். ஆக்கூர் மயிலாடுதுறையிலிருந்து திருக்கடையூர் போகும் சாலையில 17 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. அந்த ஊர் ஈசனுக்கு தாந்தோன்றீஸ்வரர்னு பேரு. தாந்தோன்றீஸ்வரர் கோயில் தேவார பாடல் பெற்ற தலங்கள்ல காவிரி தென்கரை தலங்கள்ல 46வது சிவஸ்தலம். இந்த தலத்தின் மீது சம்பந்தர் பாடிய தேவாரம் 2ஆம் திருமுறையிலையும், கபிலதேவ நாயனார் பாடிய பாடல் 11ஆம் திருமுறையிலையும் இருக்கு. இப்படி பெருமை பெற்ற ஊர்ல வேள்விகள் செய்யும் அந்தணர் குலத்துல பிறந்தார் Siraappuli Nayanar. இளம் வயதிலேயே அவர் சிவபெருமான் இடத்திலையும் அவர் தம் அடியார்களிடத்திலையும் பேரன்பு கொண்டிருந்தாரு. அதனால அவர் சிவபெருமானுக்குரிய தொண்டுகள் செய்வதில வல்லவராகவும் தானம் செய்வதில சிறந்தவராகவும் விளங்கினாரு. நாள்தோறும் தவறாம நம சிவாயங்கிற அஞ்செழுத்த ஓதி தம்முடைய குல வழக்கப்படி வேள்விகள் செய்து அதனுடைய பயனை சிவனாருக்கே அர்ப்பணம் செஞ்சிருவாரு. சிவபூஜை செய்யறதுலயும் சிவன் அடியார்களுக்கு அமுது படைக்கிறதுலயும் உற்றம் சுற்றம் இணைந்து செயல்பட்டாரு. தம் வீடு தேடி வருபவர்களுக்கு இல்லைன்னு சொல்லாம அறுசுவை உணவளித்து உபசரிப்பாரு. அடியார்கள் வேண்டும் பொருளையும் கொடுத்து மகிழ்வார். எத்தனை அடியார்கள் வந்தாலும் எல்லாருக்கும் மனங்கோணாது உணவு கொடுத்து வந்தார் Siraappuli Nayanar. நாயனார் ஒரு நாள் 1000 பேருக்கு அறுசுவை உணவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. பல்வேறு இடங்கள்ல இருந்து அடியார்கள் இந்த அன்னம்பாளிக்கும் பூஜையில கலந்துக்கிறதுக்காக ஆக்கூர் வந்து சேர்ந்தாங்க. அவர் வந்தவங்க எல்லாத்தையும் எண்ணி பார்த்தாரு. 999 அடியார்கள் தான் இருந்தாங்க. ஒரு அடியார் வந்தா பூஜையை தொடங்கலாம்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. யாருமே வரல. மனம் ரொம்ப வருத்தமாயிருச்சு அவருக்கு. வேதனை அடைந்த நாயனார் உள்ளம் முருக இந்த தலத்து இறைவனான தாந்தோன்றி அப்புற வேண்டினாரு. அடியாரின் மன வேதனையை உணர்ந்த இறைவன் தானே வயதான சிவனடியார் வேடத்துல நாயனார் வீட்டுக்கு வந்தாரு. அவரை மகிழ்ச்சியோட வரவேற்ற நாயனார் 1000 பேருக்கும் அறுசுவை உணவு கொடுத்தாரு. நாயனாருக்கு மட்டுமல்லாம வந்திருந்த அடியார்கள் அனைவருக்கும் இறைவன் காட்சி கொடுத்தாரு. நாயனாருக்காக 1000த்தில் ஒருவனாக அமுதுண்ட இறைவன் 1000த்தில் ஒருவன் அழைக்கப்பட்டாரு. பின்னர் கார்த்திகை மாதம் பூராட நட்சத்திரத்துல சிறப்புலி நாயனார இறைவன் ஆட்கொண்டாரு. அதனால இந்த ஆலயத்துல இப்பவும் அந்த நட்சத்திர நாளில Siraappuli Nayanar வழிபாடு சிறப்புற நடந்து வருது. இந்த ஆயிரத்தில் ஒருவர் அருள் புரியும் ஆலயம்தான் தாந்தோன்றியப்பர் ஆலயம். இறைவன் தாந்தோன்றியப்பர், இறைவி வாழ் நெடுங்கண்ணி அம்மை. ஆலயம் கீழ்திசை நோக்கி அமைஞ்சிருக்கு. முகப்புல உள்ள ராஜகோபுரத்தை கடந்ததும் விசாலமான வெளிப்பிரகாரம், எதிரில இறைவனோட ஆலயம் இருக்கு. முற்பிறவியில சிலந்தியாக இருந்து யானை மேலே பகை கொண்டு உயிர்விட்ட பின் இறைவன் ஆட்கொள்ள மறுபிறவியில சோழ மன்னனாய் பிறந்தான். அந்த சோழ மன்னன் கோ செங்கோட்சோழன். யானை ஏற முடியாத 70 மாட கோயில்களை கட்டிய வரலாறு தெரிஞ்சதுதான். அந்த மாட கோயில்கள்ல இதுவும் ஒண்ணு. இறைவன் சன்னதிக்கு நேரேயும் தென்புறத்திலையும் படிக்கட்டுகள் இருக்கு. ஆலயம் 6 அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. சன்னதிக்கு எதிரே நந்தியும் பலிபீடமும் இருக்கு. இந்த முகப்பு மண்டபத்தின் கிழக்க சிவசூரியன், பைரவர், காலபைரவர் இருக்காங்க. அடுத்துள்ள மகா மண்டபத்தின் ஈசானிய மூலையில நவகிரக நாயகர்கள் அருள்பாலிக்கிறாங்க. மகா மண்டபத்தை அடுத்து உட்பிரகாரம் இருக்கு. பிரகாரத்தை வளமா வந்தா பானலிங்கங்களும் அதை அடுத்து விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மனும் இருக்காங்க. அடுத்து சிறப்புலி நாயனாரின் உருவம் தனி சன்னதியில இருக்கு. நாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி, சங்கிலியார், பரவை நாச்சியார் திருமேனிகள் இருக்கு. மேற்கு திருச்சுற்றுல கணபதியும் பாலமுருகன், அருணகிரி, கஜலட்சுமி, கைலாயநாதரும், தெற்கில பர்வதவர்தினி, வாயுலிங்கம், தேயுலிங்கம், அப்புலிங்கம் ஆகியோர் அருள் செய்யறாங்க. மகா மண்டபத்துல சிறப்புலி நாயனாரின் சன்னதிக்கு நேர் எதிரில தெற்கு நோக்கிய நிலையில நாயனாருக்கு காட்சி கொடுத்த மூர்த்தியாகிய ஆயிரத்தில் ஒருவர் சன்னதி இருக்கு. கையில தண்டு ஊன்றிய நிலையில காட்சி தர்றாரு இறைவன். இந்த மூர்த்தி செப்பு மேனியா இருக்கு. அர்த்த மண்டப நுழைவாயிலின் இருபுறமும் துவார பாலகர்களின் உருவம் மாடத்தின் உள்ளே மிக அழகாக அமைஞ்சிருக்கு. உள்ளே கருவறையில இறைவன் தாந்தோன்றியப்பர் லிங்க திருமேனியில கீழ்திசை நோக்கி அருள் செய்கிறாரு. லிங்கத்தின் மேல் பகுதி கொஞ்சம் பிளந்த நிலையில காட்சி தர்றது எங்கும் காணாத அமைப்பு. இந்த ஊருக்கு பக்கத்துல உள்ள திருக்கடையூர்ல அமிர்த கடேஸ்வரர் மார்க்கண்டேயனுக்காக யமனை சம்ஹாரம் செஞ்சப்ப இந்த பானம் வெடித்ததா செவி வழி தகவல். சோழ மன்னன் காலத்துல சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது இந்த ஆலயம். கோவில் கட்ட நினைச்சு ஊர் மக்கள் இந்த இடத்தை தேர்வு செஞ்சு அத சமன் செஞ்சப்ப ஒரு இடத்துல மிகப்பெரிய சத்தம் கேட்டது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தப்ப அங்க சிவபெருமானின் லிங்க திருமேனி பிரகாசமா இருந்தது. அந்த இடத்திலேயே சோழ மன்னன் ஆலயம் கட்டினா. இறைவன் தானாக கிடைத்ததால இறைவனை தாந்தோன்றியப்பர்னு அழைச்சாங்க. தரைய தோண்டினப்ப லிங்கத்தின் மேல் பகுதி கொஞ்சம் பிளந்து இருக்கலாம்னு சொல்றாங்க. இறைவனின் தேவ கோட்டத்துல அகத்தியர், நர்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை திருமேனிகள் இருக்கு. இது தவிர இந்த ஆலயத்தை கட்டிய கோச்செங்கோச்சோழன் இறைவனை வழிபடும் நிலையில உள்ள திருவுருவம் இருக்கு. இறைவன் ஆலயத்துக்கு வலதுபுறம் இறைவி வால் நெடுங்கண்ணி அம்மையின் ஆலயம் இருக்கு. இறைவியும் கீழ்திசை நோக்கியே அருள் செய்யறாங்க. இரண்டாம் ராஜாதிராஜன், மூன்றாம் ராஜேந்திர சோழன், பல்லவன் கோப்பெருஞ்சிங்கன், பாண்டியன் குலசேகரன் ஆகிய மன்னர்களின் கல்வெட்டு சாசனங்கள் இந்த ஆலயத்துல இருக்கு. ஆலய வெளி திருச்சுற்றுல மேற்கில் விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. அடுத்து தல விருட்சமான சரக்கொன்றை மரம் தலை தோங்கி நிக்குது. அதையடுத்து சரஸ்வதி தேவியின் சன்னதி இருக்கு. இங்க சரஸ்வதி வீணையோட காட்சி தர்றாங்க. அடுத்து முருகன், வள்ளி, தெய்வயானையும் வடக்குல சண்டீஸ்வரர் சன்னதியும் இருக்கு. இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டுல உள்ள இந்த ஆலயத்துக்கு தினசரி 3 கால ஆராதனை நடக்குது. ஐப்பசியில இறைவனுக்கு அன்னாபிஷேகம் நடக்கும். சிவராத்திரி, நவராத்திரி, திருவாதிரை, கந்தர் சஷ்டி, பங்குனி உத்திரம், கார்த்திகைன்னு அனைத்து விசேஷ நாட்கள்லயும் இறைவன் இறைவிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடக்குது. இந்த ஆலயம் தினமும் காலை 8 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த தல இறைவன் இறைவிய வேண்டுனா திருமண தடை விலகுவதோட இந்த தலம் ஒரு பரிகார தலமாகவும் விளங்குதுன்னு பக்தர்கள் சொல்றது உண்மைதான். மயிலாடுதுறை, காரைக்கால், சீர்காழி, திருக்கடையூர் ஆகிய ஊர்கள்ல இருந்து பேருந்து வசதி நிறைய இருக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம அதுதான் ரகசியம் சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி.